ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா சூப்பர் அண்ட் டேஸ்டியான அரேபியன் சிக்கன் மந்தி ரெசிபி தான் வந்து செய்ய போகிறோம். ஸோ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸி அண்ட் ரொம்பவே டேஸ்ட்டாக நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மந்தி மசாலா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர், ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு எடுத்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பேனில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மந்தி மசாலா பார்த்திங்கன்னா நம்ம வீட்லேயே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவே ஈஸி தான் செய்கிறது. அடுத்ததாக 4 பட்டை, 2 பே லீஃப், ஒரு 8 ஏலக்காய், 10லேருந்து 12 வரைக்கும் கிராம்பு எடுத்துருக்கிறேன். 2 ஜாவித்திரி, அதுக்கப்புறமா கொஞ்சமாக நட்மெக், ஜாதிக்காய்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இவ்வளோ தான் வந்து மந்தி மசாலாக்குள்ள இன்க்ரீடியன்ட்ஸ். ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் ஆற விட்டுட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது நம்ம சிக்கன் மேரினேட் பண்ணிக்கலாம். அதுக்கு மந்தி மசாலா இருக்கு இல்லையா, அது 2 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு அடுத்ததாக ஒரு 1/4 கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் இல்லாட்டி பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து 1 kg அளவுக்கு தான் செய்ய போகிறேன். சப்போஸ் நீங்கள் வந்து 2 kg 3 kg செய்கிறீங்கன்னா மசாலா இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே டபுள் குவான்டிட்டியாக எடுத்துக்கோங்க. இப்போது சிக்கன் எடுத்து ஒன் பை ஒன்னாக நம்ம மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஒரு நைஃப் வச்சு சிக்கனில் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து மசாலாலாம் நல்லா உள்ளே போய் இறங்கி ரொம்பவே ஜூஸி அண்ட் டேஸ்டியாக இருக்கும் சிக்கன். இப்போது லாஸ்ட்டாக லெமன் ஜூஸ் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு சிக்கன் பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லாட்டி 1 ஹவர் வந்து மேரினேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம மந்தி பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு கொஞ்சமாக நெய், ஒரு அரை கப் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் சேர்த்ததுக்கப்புறமா ஹோல் ஸ்பைசஸ், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பே லீஃப் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 2 பெரிய சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அந்த ப்ரௌனிஷ் கலர்லாம் வர வேணாம், ஜஸ்ட் வந்து கலர் மாறினாலே போதும். அடுத்ததாக குட்டி குட்டியாக சாப் பண்ண பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ட்ரை லெமன் சொல்லுவாங்க இல்லையா, காஞ்சி எலுமிச்சை பழம், அது வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து மந்திக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே மஸ்ட்டு. அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேலன்ஸ் மந்தி மசாலாவையும் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு கப் இருந்துச்சுன்னா அதுக்கு 2 கப் அளவுக்கு அந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ரைஸ்க்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது தண்ணி நல்லா கொதித்து வரும்போது நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். ரைஸ் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு ஹை ஃப்ளேமில் மூடி போட்டு ரைஸ் வேக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் சிக்கன், அது வந்து ஒரு பேனில் ஆயில் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சிக்கன் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 1 ஹவராவது மேரினேட் ஆகணும். அப்போ தான் அந்த மசாலாலாம் சிக்கனுக்குள்ளே போய் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு சைடு வந்து வெந்ததும் இன்னொரு சைடு ஒரு 10 நிமிஷம் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் வந்து நல்லா சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. அடுத்ததான் நம்ம ரைஸ் வச்சோம் இல்லையா, அது சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். ரைஸ் இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சிக்கன், அது வந்து ஒன் பை ஒன்னாக இந்த மாதிரி ரைஸ் மேலே ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நெய் இல்லைன்னா வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ண ஆனியன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து ஃப்ரை பண்ண முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மந்திக்கு வந்து இந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் ரொம்பவே இம்பார்ட்டண்ட். அதுக்கு வந்து ஒரு சார்கோலை அடுப்பில் நல்லா சூடு காட்டிட்டு ஒரு கப்பில் நெய் ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு தம்மில் வச்சுக்கலாம். இப்போது 10 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவரோட நம்மளுடைய சூப்பர் அண்ட் டேஸ்டியான மந்தி ரெசிபி ரெடியாக இருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான mandi biryani recipe is ready. So நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.